வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 575DI Bhoomiputra series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடலுங்க, 45 HP வரும். ஒரே ஓனர் வண்டிங்க. Normal steering, normal brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் 20% கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது, டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் வீல் டிப்பருங்க, 90 பாயிண்ட் டிப்பர். டயர்லாம் பார்த்தீங்கன்னா 80% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கொத்துங்க. கொழுலாம் பார்த்தீங்கன்னா 70% கண்டிஷனில் இருக்குது. ஸ்ப்ரிங் டைப் கலப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது கூடவே சட்டி கலப்பு இருக்குங்க. சட்டிலாம் தெளிவாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேணுகாவுடைய த்ரெஷர் இருக்குங்க. 2023 மாடல். உளுந்து, பாசிப்பருப்பு, மக்காசோளம்லாம் வந்து அறுவடை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்கன்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 575DI Bhoomiputra series tractor கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.